கடந்த வருடம் வெளியான விக்ரம் படத்தின் வெற்றியை தொடர்ந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் இந்தியன் 2 மற்றும் bigg boss என பிஸியாக இருந்து வருகிறார். இந்தியன் 2 படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டிவிட்ட நிலையில் விடுபட்ட சில காட்சிகளை தற்போது படமாக்கி வருகின்றனர். மேலும் வருகின்ற 2024 ஏப்ரல் மாதம் இந்தியன் 2 படத்தை வெளியிடவும் படக்குழு திட்டமிட்டு உள்ளது. அனிருத் இசையில் லைகா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அதிகமாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து உலகநாயகன் அவர்கள் மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் என்ற தனது 234வது படத்தில் நடித்து வருகின்றார். இதனிடையில் ஹெச் வினோத் இயக்கத்தில் உலகநாயகன் அவர்கள் 233வது படத்தில் நடிப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளிவந்து இருந்தது. ஆனால் நீண்ட நாட்கள் ஆகியும் படப்பிடிப்பு இன்னும் தொடங்கப்படாமல் உள்ளது. ஹெச் வினோத் அவர்கள் தன்னுடன் பணியாற்றிய உதவி இயக்குநர்களை அனுப்பிவிட்டதாகவும் மேலும் தீரன் அதிகாரம் 2 பாகத்தை இயக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஹெச் வினோத் உலகநாயகன் கூட்டணி கைவிடப்பட்டதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகிறது. ஆனாலும் உலகநாயகன் மற்றும் ஹெச் வினோத் தரப்பில் இருந்து இது பற்றிய செய்திகள் எதுவும் வெளிவரவில்லை.